வள்ளலார் அன்பின் ஒளி, இரக்கத்தின் மகான். அன்புடையோர்களே, நம்ம தமிழ்நாட்டிலே எத்தனை பேரு பிறந்திருக்காங்க. சித்தர்கள், ஞானிகள், பெரியோர்கள். ஆனா அந்த வரிசையில அன்பு, இரக்கம், சமத்துவம் மட்டும் தத்துவமா கொண்டவர், உலகமே வழிபடுறவர் அவர்தான் நம்ம வள்ளலார் திரு ராமலிங்க அடிகள். பிறப்பு மற்றும் குடும்பம். வள்ளலார் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று அக்டோபர் அஞ்சாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் மருதூர் கிராமத்தில தான் பிறந்தாரு. அவரோட அப்பா பேரு ராமையர், அம்மா பேரு சின்னம்மையார். சின்ன வயசுலயே தந்தையை இழந்தார். அப்புறம் அம்மாவும் பெரியண்ணனும் தான் வளர்த்தாங்க. சின்ன வயசுல இருந்து வள்ளலார் ரொம்ப புத்திசாலி. எதை படிச்சாலும் ஒரே தடவையில மனப்பாடம் பண்ணிடுவார். ஆனா அவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா பக்தி பாடல்கள், ஆன்மீக சிந்தனைகள், உயிர்கள் மேல் கருணை. சிறுவயது குணநலன்கள். வள்ளலார் சொந்த மனசுக்குள் ஒரே ஒரு கொள்கை வைத்துக் கொண்டார். என்னன்னா, யாருக்கும் துன்பம் தரக்கூடாது, உயிரோடு இருக்கும் எந்த உயிரையும் புண்படுத்தக்கூடாது. பசிச்சோட இருக்கிறவரை பார்த்தா உடனே அன்னம் கொடுப்பார். துன்பப்படுறவரை பார்த்தா ஆறுதல் சொல்லுவார். அந்த இரக்க மனசுதான் அவரை மகானாக மாற்றியது. ஆன்மீக வளர்ச்சி மற்றும் தத்துவங்கள். பெரியவங்க ஆன பிறகு வள்ளலார் சொன்னார் என்னன்னா, மதம், ஜாதி, காதி, மொழி எல்லாம் மனிதனையே பிரிக்குது. ஆனா அன்புதான் மனிதனை ஒன்றிணைக்குது. அவர் சொல்லிய பெரிய கொள்கை என்னன்னா, அன்பே சத்தியம், அன்பே கடவுள். அவரோட போதனைகள். உண்மையான பக்தி என்னன்னா பசிப்பவருக்கு உணவளிப்பது, யாராவது துன்பப்படுறாங்கன்னா அவரோட துன்பத்தை குறைப்பது, உயிரினங்களுக்கு தீங்கு செய்யாதது, இறைச்சி சாப்பிடாம விலங்கு பலிவிடாம இருப்பது, ஜாதி மத வேறுபாடுகளை கடந்து எல்லாரையும் சமமாக நேசிப்பது. அவர் சொன்னார் என்னன்னா, ஒரு உயிர் பசிச்சா அது நமக்கு பாவம். அந்த பசிய போக்கினால்தான் கடவுள் சந்தோஷப்படுவார். சத்திய ஞான சபை. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வள்ளலார் வெள்ளியங்குடியில் சத்திய ஞான சபையை கட்டினாரு. அங்க அவர் சொன்னார், இங்க பூஜை வேண்டாம், பலி வேண்டாம், விக்கிரகம் வேண்டாம், ஒளியே கடவுள், அந்த ஒளியை வழிபடுவோம். அந்த சபையில தீபம் மட்டும் எரியுது. அந்த தீபம்தான் எல்லாருக்கும் சமமான கடவுள். அன்னதானம் உயர்ந்த வழிபாடு. வள்ளலார் எப்பவும் சொல்லுவார் என்னன்னா, பசிச்சோட இருக்கிறவரை பார்த்துக்கிட்டு நாம சாப்பிடலாமா? முடியாது. அவருக்கு உணவளிக்கிறதே உயர்ந்த வழிபாடு. அதனாலதான் அவர் சத்திய தர்மசாலைய ஆரம்பிச்சார். இப்போதும் அந்த தர்மசாலையிலே ஆயிரக்கணக்கான பேருக்கு அன்னதானம் நடக்குது. இரக்கமே ஆன்மீகம். வள்ளலார் வாழ்க்கை முழுக்க சொல்லியது ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு உயிருக்கு இரக்கம் காட்டுறதே ஆன்மீகம். அன்போட இருப்பதே கடவுள் வழிபாடு. அவர் கடவுளை பார்த்தது ஒளியாகவும் உயிர்களின் அன்பாகவும்.
இறுதி நிலையம். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு வள்ளலார் தன்னுடைய இறுதி நிலையத்தை அடைந்தார். ஆனா அவர் விட்டுச் சென்ற அன்பின், இரக்கத்தின், சமத்துவத்தின் ஒளி இன்னும் உலகமெங்கும் பரவிக்கொண்டே இருக்கு. முடிவுரை. அன்புடையோர்களே, வள்ளலார் நமக்கு கொடுத்த செய்தி எளிமையானது, ஆனா மிகப்பெரியது. என்னன்னா, அன்போடு இருங்கள், பிறருக்கு உதவுங்கள், பசிக்கிறவருக்கு அன்னம் கொடுங்கள், உயிர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். அதுதான் உண்மையான பக்தி. அதுதான் நம்ம வாழ்வை ஒளி வீச வைக்கும். நாம வள்ளலாரை நினைவு கூர்றதுக்கு பெரிய பூஜைகள் வேண்டாம். அவர் சொன்ன மாதிரி ஒரு பசிச்சோட உயிருக்கு அன்னமளித்தா போதும். அன்பும் ஒளியும் இரக்கமும் நம்ம வாழ்க்கையையும் உலகத்தையும் நிரப்பட்டும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.